எல்லோரும் என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா? தேடி உன்னை கண்டேனே, போலே என்னை கண்டேனே, ஓடி ஓடும் கண்டு அங்கே சொர்க்கம் இல்லை என்றால் எங்கே தோத்தேனே சுல்தானே சுல்தானே. ஹாய் ஹாய், என்ன சிரிக்கிறீங்கண்ணா? சாப்பிட்டீங்களா சுல்தான் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? சண்டே பிரியாணியா? எப்பவுமே உங்கள் வீட்டில் பிரியாணி தானே ஃபேமஸ். ஓகே ஓகே அண்ணா, இரவு வணக்கம். எனது பாசத்தில் நீங்காத இடம் பிடித்த பாசமிகு தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கண்ணா, சாப்பிட்டீங்களா? ஹாய் கோமலா, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வேலை முடியலையா? தாளம் தட்டுறது சும்மா என்ன செய்யுது? இல்லை இல்லை, இப்போ தான் இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால் இப்போ தான் உட்காந்தேன். காலையிலேருந்து தைச்சிட்டு தான் இருந்தேன். ஒரு நாலு மணிக்கு லைனிங்கெல்லாம் எடுக்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் போயிட்டு எடுத்துகிட்டு. தங்கள் சேனலில் வரும் வரும்போது சிரிப்பு தானே. அப்படியா? சரி சரி அண்ணா, நான் லைக் போட்டு இருக்கேன். இனிய இரவு வணக்கம் இளங்கோ. ஹாய் இளங்கோ, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டேன், பழம் சாப்பிட்டேன், சாப்பிடணும். நான் நன்றாக இருக்கிறேன், சாப்பிட்டு விட்டேன், மீண்டும் வருகிறேன். சரி சரி, ஓகே. உங்களுக்கு வேலை இருக்கும் ஏதாச்சும். சரிப்பா, லைவ் வந்து சப் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தங்கச்சி, நம் வீட்டில் என்ன சாப்பாடு? இங்கே வந்து சாதம், ரசம், அப்பளம். உன்னை கண்டேனே, அங்கே சொர்க்கம் இல்லை என்று இங்கே தோத்தேனே சுல்தானே. ஹாய், இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் லட்சுமணா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாம்பார் சாதம் சாப்பிட்டேன். அப்படியா? ஓகே ஓகே அண்ணா. எனக்கு சளி பிடித்து கொண்டு மழையில் நனைந்து விட்டேன். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்கண்ணா. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க. இன்றைக்கி லைவ் வந்து கொஞ்ச நேரம்தான், சீக்கிரம் முடிச்சிடுவேன். ஹாய், இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். இன்று சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லைண்ணா.
இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்கள். வணக்கம் சகோதரி. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் சகோதரி. நன்றி நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. சகோதரி நலமா? நான் நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்? சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி தச்சு ப்ளவுஸில் ஒன்று கம்மி தைச்சிட்டேன். அதனால தான் அது ஃபினிஷிங் பண்ணிடணும். ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ்னால் இத்தனை ப்ளவுஸ் கன்ஃபார்ம் பண்ணிடணும். அதனால தான் உட்காந்து தச்சுட்டு இருக்கேன். இது தச்சுட்டு தான் தூங்குவோம் நான். எனது இரண்டு கமெண்ட் உங்களுக்கு வரவில்லை. இல்லை, நான் வந்துட்டு தான் இருக்கேன். எல்லாமே வந்துட்டு தான் இருக்கேன். படிச்சுட்டு தான் இருக்கேனே நான். இங்கிலீஷில் சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி. ஹாய் ஹாய் ஓகே, நன்றி நன்றி.
சாப்பிட்டேன் சகோதரி. சரி சரிங்க அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க? உங்க ஆத்தா கிட்ட கேளு. ஆத்தா ஆத்தா உன்னை பெத்தா பாரு ஆத்தா, அவகிட்ட போய் கேளு. ஹாய் பார்வதி, என்னடி செய்யற? பசங்களா சாப்பிட்டாங்களா? நீ என்ன செய்யற? அண்ணா சாப்பிட்டாங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? அண்ணன் கிட்ட சொல்லு, உங்க தங்கச்சி சண்டே ஸ்பெஷல் என்னான்னு சொல்லிட்டு கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு. தவறான கமெண்ட் யாரும் போடாதீங்க அப்படின்னு தம்பி சொல்லியிருக்காங்க. ஹாய் தம்பி, எப்படி இருக்க? ரொம்ப நாள் அங்க ஆளே காணோம், மறந்துட்டீங்க போல. அதனாலதான் ஸ்டார்டிங்ல நான் எப்ப லைவ் ஸ்டார்ட் பண்ணோம் அன்னிலிருந்து நீங்க தான் இருந்ததே. இப்ப நீங்கெல்லாம் இல்ல, எங்க போனீங்கன்னே தெரியல, ஆளே வர்றது கிடையாது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஹாய், லைக் பண்ணி விட்டேன். லைக் பண்ணிட்டேன், ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி? ரொம்ப நாள் ஆச்சு தம்பி எல்லாம் பேசி தம்பிக்கிட்ட எல்லாம். சகோதரி இங்கே மழை. அப்படியா? சரி சரியா, நான் இங்கேயும் மழை தானா? நான் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன ஆச்சுடா? என்ன ஆச்சு? நீங்க நதி என்று சொன்னது என் காதில் நரி என்று விழுந்தது. ஓ, காமெடி சூப்பரா இருக்குது. ஏன்டா அழுவுற? என்னடாச்சு தம்பி? லைக் போட்டாச்சு. நீங்க நலமா? உங்கள் ஃப்ரெண்ட் கார்த்திகா நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. முருகன் விரதம். ஓ ஓகே ஓகே. இன்னைக்கு கிருத்திகை இல்ல, மறந்துட்டேன். யாரோ சொன்னாங்கப்பா கிருத்திகைன்னு சொல்லிட்டு, யார் சொன்னதுன்னு தெரியல. சரி, என்ன சாப்பிட்டீங்க பார்வதி? என்ன சமைச்ச?
இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியாது. சுல்தான் சுல்தான் சகோன்னு சொல்லியிருக்கீங்க. சுல்தான் அண்ணா தானே சொல்லணும். அது என்ன சுல்தான் சகோ? தோசை. நீ? நான் சாதம், ரசம், அப்பளம். என்ன சமையல்? சாதம், ரசம், அப்பளம்பா. தங்கச்சி நீங்க விரதம் இல்லையா? இல்ல இல்ல, நான் விரதம் இல்லை. அக்கா மலேசியா தம்பி. ஹாய் தம்பி, எப்படி இருக்க? மலேசியால முருகன் கிட்ட கும்பிட்டுக்கோ, அக்கா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. சரியா? மலேசியால இருக்கிற முருகன் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன். அதனால அக்கா நல்லா இருக்கணும், கூடிய சீக்கிரம் பெரிய ஆளா வரணும்னு சொல்லிட்டு கும்பிட்டுக்கோ. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு வேலை இருந்தாலும் அக்கா லைவுக்கு வந்துடுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாருங்கள் ரஞ்சித் அண்ணா, நலமா? இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளவு நேரத்துக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற? சும்மா இப்பதான் மாமா கூட போயிட்டு லைனிங் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். அதனால சரின்னு சொல்லிட்டு தச்சிட்டு இருக்கேன். சரி, ஒரு பிளவுஸ் இன்னைக்கு கம்மியா தச்சிட்டேனா அது மனசுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது. சரி, அது ஃபினிஷிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சகோதரி சகோதரன் என்று சொன்னேன். அப்படியா? சரி சரி அண்ணா. லைக் தங்கை. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட்ல நான் தான் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன். யாரும் நான் சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டேன்றீங்க. ஒருவேளை நான் கேட்டு கேட்டு உங்களுக்கே சலிச்சிருச்சோ என்னவோ தெரியல. பசங்க அண்ணா எல்லாம் இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க.
நன்றி, வாழ்த்துக்கள் அக்கா. பத்துமலை முருகனிடம் முருகனிடம் வேண்டிக்கிறேன் அக்கா. சரி சரிப்பா, நான் இனிமேல் தான் சாப்பிடணும் தங்கை. சரி சரிங்க அண்ணா, ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் சாப்பிடுங்க, சீக்கிரமாக சாப்பிடுங்க. சகோதரி, அடுத்த மாதம் வேலூர் வாட் ஃபங்க்ஷனுக்கு வரேன் வரேன். அப்படியா? சரி சரிங்கண்ணா, சாரி நான் வரல. எல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க பத்திரமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நான் இன்னைக்கு இந்த ப்ளவுஸ் சீக்கிரம் தச்சுட்டு தூங்கணும். அதனால் நாளைக்கு சீக்கிரமாக லைவ் போடுறேன். அது இல்லாத வேலைலாம் முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு லைவ் போட்டேனாக்கா ஃப்ரீயாக பேசலாம். இப்போது வேலை செஞ்சுட்டே பேசுகிறது டிஸ்டர்ப், உங்களுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம். எப்போ வரும், எப்போ வரப்போகிற பெரியங்குப்பம் இருக்க சொல்கிறேன். கும்பாபிஷேகத்துக்கு தான் சொல்லியிருக்கல, நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறல்ல, சொல்கிறேன் நான். நீங்கள் திருச்சி இங்கிலீஷில் இருக்கு, சூப்பர், நன்றி. நீங்கள் திருச்சி விழாவில் கலந்து கொள்ளவில்லை ஏனென்றால் மாபெரும் மாவிரதம் போராட்டம். என்னென்ன செய்யறது, எந்த ஒரு ஃபங்க்ஷனும் இதுக்கு மேலே கலந்துக்க போகிறது இல்லை. கொஞ்ச நாள் போட்டோம், அப்புறமா பார்க்கலாம். இப்போதைக்கு வேலை தான் முக்கியம். அதனால ஃபங்க்ஷனு அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம்.
அக்கா உன் லைவ் வந்தால் உன்னிடம் மட்டும் தான் நான் பேசுவேன். சரி, என்கிட்ட மட்டும் தான் பேசு, வேற யார்கிட்ட பேசணும் இருக்கிற நீ? என்கிட்ட மட்டும்தான் பேசு, வேற யார்கிட்டயும் பேசாத. நீ வருகின்ற என்றால் நான் நீ வருகிற என்றால் நான் ஆவலாக இருக்கிறேன். சரி சரி பார்வதி, கண்டிப்பா வரேன் நான். சரியா? கண்டிப்பா வரேன், உனக்காக வரேன். வாழ்க வாழ்க வளமுடன் சகோதரி. நன்றி நன்றி அண்ணா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். நான் உனக்காக காத்திருப்பேன். சரி சரி பார்வதி, கண்டிப்பாக வரேன், உனக்காக நான் வரேன். சரியா? என்ன இங்கே இருந்தால் ஏழாந்தேதி காலையில் கிளம்புனாக்கா ஒரு நாலு மணிக்கு பஸ் ஏறினாக்கா அங்கன்னா ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டு போகிறேன். ஏழு எட்டுக்கெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் மதியம் கிளம்புனா வந்துடுவேன். கண்டிப்பாக வரேன். மரகதெல்லாம் வராங்களா? உங்கள் அண்ணி எல்லாருமே வராங்களா? யார் வராங்களோ இல்லையா, நான் வரேன் கண்டிப்பாக. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சீக்கிரமாக லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். ஊருக்கு வந்தவுடன் கடலூர் வருவேன். தம்பிக்கு ஃபேண்ட் ஷர்ட் ரெடியாக இருக்கணும். சரி சரி மலேசியா தம்பி, கண்டிப்பாக நான் தம்பிக்காக தச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? ஹாய் தங்கச்சி, ஓகே பாய். ஓகே அண்ணா. ஆறாம் தேதி நைட் வ வர வேண்டும். அப்படியா? சரி பார்க்குறேன், துணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்குன்னு நான் சொல்கிறேன். ஃபோன் பண்ணேன்னா சொல்கிறேன் நான். ஆ இல்லை நானே கூட ஃபோன் பண்ணி சொல்கிறேன் உனக்கு.
தெரியவில்லை. சரி சரி சரி, நான் கண்டிப்பாக வரேன். சூப்பர், நன்றி நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மதியம் ஒரு மணிக்கு லைவு, வாங்க பேசலாம். பாய்.